இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அருணின் அம்மாவின் இறப்பு வீட்டிற்கு முத்து செல்லும் நிலையில் அருண் அவரை உள்ளே செல்ல விடாமல் தடுக்கிறார். அனைவரும் சமாதானம் சொல்லியும் அருண் வந்து கேட்க மறுக்கிறார். மேலும் முத்துவின் ஃப்ரெண்ட் ஆக்சிடென்ட் பண்ணினாலும் அதை முத்து வந்து சொல்லித்தான் அவன் செய்திருப்பான். என்னோட அம்மா இறப்புக்கு காரணம் முத்து தான் என்று முத்து மீது கடுமையான பழி சுமத்துகிறார். இதனால் முத்து அருணின் அம்மாவை கடைசியாக கூட பார்க்க முடியாமல் அங்கிருந்து திரும்பி செல்கிறார். அதற்கு பிறகு நேதுவின் ரெஸ்டாரண்ட்டை அப்பா தான் ஆட்கள் வச்சு அடித்து நொறுக்கியது என்ற உண்மை ஸ்ருதிக்கு வந்து தெரிய வருகிறது. இந்த விஷயத்தை ஸ்ருதி மீனாவுக்கு போன் போட்டு சொல்கிறார். அதே நேரத்தில் ஏற்கனவே விஜயா முத்து மீது குற்றம் சுமத்தி கொண்டிருக்க ஸ்ருதியின் கோல் வந்ததும் நடந்த எல்லா பிரச்சனைக்கும் ஸ்ருதியின் அப்பா தான் காரணம் என்று மீனா உண்மையை வெளிப்படுத்தி விஜயாவின் வாயை அடைக்கிறார். பிறகு வந்து செல்வத்தை மனைவியும் பிள்ளையும் வந்து செல்வத்தை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று சொல்லி அழுது புலம்புகிறார். அண்ணாமலையும் செல்வம் மீது எந்த தப்பும் இல்லை, இது ஒரு விபத்து தான், அவர்களுக்கு முடிந்த உதவியை செய் என்று முத்துவிடம் சொல்கிறார். இறுதியாக ஸ்ருதி வீட்டிற்கு சென்ற ரவி, உங்க பொண்ணோட லைஃபை காப்பாற்ற யாரை வேணும்னாலும் என்ன வேணும்னாலும் செய்வீங்களா? நேத்துவின் ரெஸ்டாரண்ட்டுக்கு செலவு நாலு லட்சம், ஹாஸ்பிட்டல் பில் வந்து அஞ்சு லட்சம், மொத்தம் ஒன்பது லட்சம் நீங்க தான் கொடுக்கணும் என்று கோபமாக பேசிவிட்டு செல்கிறார். இதனால் உடைந்து போன ஸ்ருதி, என்னோட வாழ்க்கையை காப்பாத்துறேன்னு சொல்லி நீங்க தான் வந்து கெடுத்து வச்சிருக்கீங்க என்று தன்னுடைய பெற்றோருடன் சண்டை போடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.